Chennai Saidapet Srinagar கிழக்கு காலனி அருகே மாநகராட்சி இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததாக கூறி குடியிருப்புகளை அகற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மற்றொரு பக்கம் சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பு போராடும் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கேட்டும் தனியார் நிறுவனத்திற்கு டெண்டர் மாற்றப்பட்டதை எதிர்த்தும் 13 நாட்களுக்கும் மேலாக போராடி வருகின்றனர். இந்நிலையில் சென்னை திருவொற்றியூர் அருகே அமைந்துள்ள சாத்தாங்காடு பகுதி ஒத்தவாடை தெருவில் வசித்து வந்தவர்களையும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக இடத்தை காலி செய்யச் சொல்லி நடவடிக்கையில் இறங்கியிருப்பது அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. சென்னை மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி. சென்னை மக்களுக்கு பாதுகாப்பில்லை, சென்னை மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, மக்களுக்கு பாதுகாப்பில்லை.
மாநகராட்சியிடம் அனுமதி இல்லாமலேயே கட்டப்பட்டதாக அங்கிருந்த 8 வீடுகளுக்கு அதிகாரிகள் seal வைக்க முயன்றனர். இதற்கு தாங்கள் கடந்த 3 தலைமுறையாகவே இதே பகுதியில் வசித்து வருவதாகவும் திடீரென வந்து அனுமதி இல்லாத இடம் என சொன்னால் என்ன செய்வது என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பல வருடங்களாகவே வரி செலுத்தும் போதும் மின்கட்டணம் செலுத்தும் போதும் தண்ணீர் வரி கட்டும் போதும் எதையுமே கண்டுகொள்ளாத மாநகராட்சி நிர்வாகம் இப்போது மட்டும் seal வைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவது திட்டமிட்டு நடத்தப்படும் பழிவாங்கும் நடவடிக்கை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதற்கு ஆதாரம் குறித்து கேட்டால் சைதாப்பேட்டையில் அதிகாரிகள் ஓடி ஒளிந்தது போல திருவொற்றியூரிலும் அதிகாரிகள் வாகனத்தில் ஏறி விறுவிறுவென கிளம்பினர்.
நீங்க பேப்பர் ஆர்டர் காப்பி கொடுத்துருங்க சார். கொடுங்க சார். கொடுங்க ஆர்டர் காப்பி கொடுங்க.
ஆக்கிரமிப்பு இடம், அனுமதி பெறாத கட்டிடம் என மிரட்டும் அதிகாரிகள் இத்தனை ஆண்டுகள் எங்கே போனார்கள்? தேர்தல் நெருங்கும் வேளையில் இப்படியெல்லாம் நெருக்கடி கொடுப்பது நியாயமா என புலம்புகின்றனர் சென்னை வாசிகள்.
இவ்வளோ வருஷமா இருந்தோம். இப்ப இந்த 2 வருஷமா தான் நம்ம அப்படி பண்றேன். உட்கார விடாத, வீடு உட்கார விடாத பண்றேன். படிப்பு கெட்டு போதப்பா.